Veeramani கண்ணனின் பணிவார்ந்த வணக்கங்கள். Bhakthi Neram. Bhakthi நேரத்தின் ஆன்மீக தகவலிலே இந்த வாரம் முழுவதும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் வழிபாட்டு முறைகளையும் அவர்கள் போக வேண்டிய திருத்தலங்கள் பற்றியும் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இதுவரை நாம் பார்த்தது ஆறு ஆறு பன்னிரண்டு நட்சத்திரங்களை அழகாக பார்த்துவிட்டோம். அதாவது ஒன்பது பிளஸ் ஆறு பதினஞ்சு நட்சத்திரக்காரர்களின் வழிபாடுகளை நாம் அழகாக பார்த்தோம். இன்று அடுத்த ஆறு நட்சத்திரம் விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். இன்றைய ஆறு நட்சத்திரங்கள் இதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். முதலில் விசாகம். விசாக நட்சத்திரக்காரர்கள், ஆஹா, முருகப்பெருமானுடைய நட்சத்திரம் சுப்பிரமணிய சுவாமி. முருகப்பெருமான் அவதரித்த அனுஷ விசாக நட்சத்திரம். முருகப்பெருமான் அவதரித்த விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முத்துக்குமாரசுவாமி முருகப்பெருமான். நீங்கள் போக வேண்டிய திருத்தலம் ஆறுபடை முருகன். ஆறு படையில் எந்த முருகன் கோயிலுக்கு போனால் போங்க, அவ்வளோ விசேஷம். இருந்தாலும் ரொம்ப விசேஷமான ஒரு கோயில் வைகாசி விசாகம் ரொம்ப பிரம்மாண்டமாக உங்களுக்கு கொண்டாடுற இடம் பார்த்தீங்கன்னா மயிலம் என்ற இடத்தில் உள்ள முத்துக்குமார சுவாமி ஆலயத்திலே வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆகவே விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மயிலம் சென்று முத்துக்குமார சுவாமி வழிபடுங்கள், அத்தனை நன்மைகள் உண்டாகும். அதே போன்று சென்னையில் வசிப்பவர்கள் கந்தக்கோட்டத்தில் உள்ள முத்துக்குமார சுவாமியை போய் வணங்குங்கள். விசாக நட்சத்திரம் முருகப்பெருமானுடைய நட்சத்திரம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் முருகப்பெருமான். ஆகவே ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரம் வருகின்ற அன்னைக்கு முடிந்தால் நீங்கள் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்கள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கை அமையும். அதே போன்று விசாக நட்சத்திரத்தின் நவக்கிரக அதிபதி யார் என்றால் குரு பகவான். பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ லக்கு பாருங்க. நவக்கிரக அதிபதி குரு. இந்த குருக்கு வந்து பரிகார ஸ்தலம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். அதாவது தட்சிணாமூர்த்தி அதெல்லாம் சொல்கிறோம், நீங்கள் அதெல்லாம் போகலாம். ஆனால் குருவிற்கு உண்டான அந்த அதி தேவதை யாருன்னா திருச்செந்தூரில் ஆலயம் கொண்டுள்ள சுப்பிரமணிய சுவாமி. ஆகவே உங்களுக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். நீங்கள் போக வேண்டிய ஆலயம் ஆறுபடை முருகன் கோவில். முக்கியமானதாக மயிலத்தில் உள்ள முத்துக்குமார சுவாமியை தரிசியுங்கள். அதே போன்று நீங்கள் மறவாமல் வியாழக்கிழமை அன்று முடிந்தால் திருச்செந்தூர் முருகனை தரிசியுங்கள் அந்த பகுதியில் உள்ளவர்கள். அப்படி இல்லை என்றால் வியாழக்கிழமை சிவன் பெருமான் ஆலயத்திற்கு சென்று குரு பகவானுக்கு ஒரு மஞ்சள் வஸ்திர தானம் அளித்து குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். வாழ்க்கை மிக மிக பிரம்மாண்டமாக அமையும். அடுத்ததாக அனுஷம். ஆஹா, அனுஷம் யாரோட நட்சத்திரம் தெரியுமா? நம்மளுடைய மகா பெரியவர் சந்திரசேகரேந்தர், காஞ்சி மகா பெரியவர் என்று அன்போடு அழைக்கப்படும் அவருடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து ரொம்ப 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 சாந்தமாக இருப்பாங்க, கோபமே வராது அவங்களுக்கு. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்பேற்பட்ட ஒரு அமைதியான சுபாவம் கொண்டவர்கள். அனுஷ நட்சத்திரம் வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயண பெருமாள். நன்றாக குறித்து கொள்ளுங்கள், லக்ஷ்மி நாராயண பெருமாள் ரொம்ப ரேராக தான் இருக்குது கோயில்லாம். அஷ்டலக்ஷ்மி கோயிலுக்கு போனீங்கன்னா லக்ஷ்மியோட நாராயணன் இருப்பார். அதே மாதிரி வந்தவாசி பக்கத்தில் பண்டரிபுரத்தில் போனீங்கன்னா ருக்மிணியோட இப்படி கையை வச்சுட்டு பாண்டுரங்கன் இருப்பார். லக்ஷ்மி நாராயண பெருமாள் தான் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம். சப்போஸ் கோயில் பக்கத்தில் இல்லைங்க, ஆனால் லக்ஷ்மி நாராயண சன்னதி இருக்குங்க எல்லா கோயில்லையுமே. சிவபெருமான் ஆலயத்தில் கூட லக்ஷ்மி நாராயண சன்னதி இருக்கிறது. நீங்கள் என்ன பண்ணுங்க, வீட்டில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு லக்ஷ்மி நாராயணர் படம் வாங்கி அழகாக துளசி நூற்றி எட்டு போற்றி போட்டு துளசியால் அர்ச்சனை செய்யுங்க. அதை விட ஒரு மிகப்பெரிய பாக்கியம் எதுவுமே கிடையாது. அதே போன்று அனுஷ நட்சத்திரத்தின் நவக்கிரக அதிபதி யார் என்றால் சனீஸ்வர பகவான். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இஜகம் வாழ இன்னருள் தாதா என்று சனி பகவானை மனமாற வேண்டுங்கள். சனிக்கிழமை பாருங்க, உங்களுக்கு இதுவும் பாருங்க எவ்வளோ அதிர்ஷ்டம் பாருங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்களுடைய இஷ்ட தெய்வம் லக்ஷ்மி நாராயண பெருமாள். அவங்களுடைய நவகிரக அதிபதி யாருன்னா சனீஸ்வரன். ஸோ சனிக்கிழமை இதை விட என்னங்க வேணும்? சனிக்கிழமை அன்று சிவபெருமான் ஆலயத்திற்கஞ்சு தனியாக இருக்கும் சனீஸ்வரருக்கு கருப்பு வஸ்திரமோ அல்லது நீல வஸ்திரமோ, நான் கூடுமான வரையில் சனீஸ் பகவானுடைய நிறம் வந்து கருப்பு தாங்க, ஆனால் வேண்டாங்க, கருப்பு நீலம் ரெண்டுமே இருக்குது. நீங்கள் நீலத்தை போய் கொடுங்க. நீல வஸ்திரமும் அணிவித்து நல்ல எள்ளு தீபம் விளக்கு ஏற்றுங்க. கண்டிப்பாக வெற்றி உங்களை தேடி தேடி வரும். எந்த கஷ்டமும் உங்களுக்கு வராது. ஏனென்றால் சனி கொடுக்க எவர் தடுப்பார் என்ற பழமொழியே இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சானா அதை யாராலையும் தடுக்க முடியாது. மோரோவர் நீதிகாரகன், நம்மளுடைய பாவ புண்ணியங்களுக்கேற்ப அதை படி ஆராய்ந்து கிரெடிட்ஸ் அண்ட் டெபிட்ஸ் மூலமாக கர்ம வினைகளை நமக்கு அளித்தரும் சனீஸ்வர பகவானை மனதார பிரார்த்திக்க அந்த கர்ம வினை குறைந்து வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் என்று நடைபோடுங்கள். அதாவது அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் போக வேண்டிய திருத்தலம் லக்ஷ்மி நாராயணர் ஆலயம்.
நீங்கள் வணங்க வேண்டிய நவகிரக அதிபதி சனீஸ்வர பகவான். சனிக்கிழமை அன்று இந்த பிரார்த்தனையை மேற்கொள்ளுங்கள். எப்பொழுதும் உங்களுக்கு வாழ்வு வளமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக கேட்டை. கேட்டை வந்து எப்படி தெரியுமாங்க, இந்த கேட்டை நட்சத்திரம் வந்து கூடுமான வரையில் மூத்த பிள்ளை, வீட்டில் மூத்த பிள்ளை வந்து கேட்டை நட்சத்திரத்தில் பிறப்பாங்க. அதாவது அந்த வம்சத்தோட ஆரம்பம்னு சொல்லுவாங்க, லெகசி. அதுதான் கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தின் இஷ்ட தெய்வம் யாருன்னா, நீங்கள் வணங்க வேண்டிய பகவான் யாருன்னா வராக பெருமாள். தசாவதாரத்திலே மத்ஸ்ய கூர்ம வராக, பூமியை காப்பதற்காக எம்பெருமான் நாராயணன் எடுத்த அவதாரம் வராக பெருமாள். நீங்கள் ஸ்ரீமுஷ்ணம் சென்றீங்கன்னா பூவராக சுவாமி அவர்களை போய் தரிசியுங்கள். அவர்தான் உங்களுடைய நட்சத்திரத்தின் கேட்டை நட்சத்திரத்தின் இஷ்ட தெய்வம் ஸ்ரீ வராக பெருமாள். அப்படி அங்கே அவ்வளோ தூரம் போக போக முடியல சாமி அப்படின்னா நித்திய கல்யாண பெருமாள், திவ்ய தேசத்தில் ஒன்றான நித்திய கல்யாண பெருமாள் திருவிடந்தை, நம்ம மகாபலிபுரம் முன்னாடியே இருக்குங்க. இதில் இந்த இந்த தலத்தில் இன்னொரு விசேஷம் இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்போவுமே கல்யாணம் கொஞ்சம் லேட்டாகும். ஆகவே கல்யாணம் திருமணம் தடைபடாமல் இருக்க நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வமான அதே லக்ஷ்மி வராக பெருமாள் நித்திய கல்யாண பெருமாளை திருவிடந்தையில் போய் தரிசியுங்கள். சனிக்கிழமை போய் மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா புதன்கிழமை போங்க. ஏன் தெரியுமா? கேட்டை நட்சத்திரத்தின் நவகிரக அதிபதி புத பகவான். இதமுறவாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன்னொடி போற்றி, பதம் தந்து ஆழ்வாய் பன்னொலியோனை உதவியருளும் உத்தம போற்றி. புதன் பகவானின் இஷ்ட தெய்வம் யாரு? மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவின் அவதாரம் தானே இந்த வராக பெருமாள். ஆகவே புதன்கிழமை அன்று மறவாமல் திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் ஆலயத்திற்கு கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். அத்தனை செல்வ வளங்களும் திருமண பாக்கியம் உண்டாகி புத்திர பேரும் உண்டாகும். அதே போன்று புதன்கிழமை அன்று மறவாமல் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று நவகிரகத்தில் உள்ள புத பகவானிற்கு பச்சை நிறத்தில் வஸ்திரம் கொடுத்து அர்ச்சனை செய்யுங்கள், நெய் தீபம் ஏற்றுங்கள், நல்லதே நடக்கும். நேயர்களே, நான் மீண்டும் சொல்கிறேன், நட்சத்திரங்கள் வந்து ஜென்ம நட்சத்திரம் அத்தனை சக்தி வாய்ந்தது. அதை வைத்து தான் நமது வாழ்க்கை. ஆகவே கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இந்த வழிபாட்டுகளை செய்து வாழ்க்கையில் மேன்மை பெறுங்கள். அடுத்ததாக மூலம். ஆஹா, மூல நட்சத்திரம் யாருக்கு? நம்மளுடைய ஆதிவியாதிஹர விஸ்வரூப ஆஞ்சநேய சுவாமி. ஆஞ்சநேய சுவாமி எப்பேற்பட்ட ஆளு? ஸ்ரீராம பக்த ஹனுமான் சிரஞ்சீவி. அவருக்கு வந்து அழிவே கிடையாது. த எட்டர்னல் ஸ்ரீ ஹனுமான்.
மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மறவாமல் ஆஞ்சநேய சுவாமியை வழிபடுங்கள். ஏனென்றால் உங்களுடைய மூல நட்சத்திரத்தின் இஷ்ட தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. பக்தர்களே, இதில் ஒரு பெரிய சூட்சமாக இருக்குங்க. ஆஞ்சநேய சுவாமியை வணங்க உங்களுக்கு ஏழு நாட்டு சனி ஒன்றும் பண்ணாது, அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது, அர்த்தாஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது, முக்கியமாக கண்டக சனி ஒன்றும் பண்ணாது. ஏனென்றால் சனி பகவான் நெருங்க பயப்படும் இரண்டே பேர், மூன்று பேர். யாருன்னா ஒன்று விநாயகர், ஒன்று ஐயப்பன், மற்றொருவர் ஆஞ்சநேயர். ஏனென்றால் இவர்கள் மூவரும் நித்திய பிரம்மச்சாரிகள். ஸோ இவர்களுடைய அந்த பவரே வேற. சித்தி புத்தி விநாயகர் என்பது வந்து புராணங்களிலே வந்து இச்சாசக்தி கிரியாசக்தியாக சொல்லப்படுகிறது. அதே போல் ஐயப்பனுக்கு பூர்ணா புஷ்கலா சாஸ்தா. ஐயப்பன் என்பவருக்கும் விநாயகப் பெருமான் என்பவருக்கும் ஆஞ்சநேய சுவாமி இவர்கள் மூவரும் நித்திய பிரம்மச்சாரிகள். அதே போன்று உங்களுடைய மூல நட்சத்திரத்தின் நவகிரக அதிபதி யாருன்னா கேது. கேதுவின் அதிபதி யாரு? விநாயகர். ஆகவே நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமையும் இந்த வழிபாட்டுகளை மேற்கொள்ளுங்கள். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமை அன்றோ அல்லது சனிக்கிழமை அன்றோ ஆஞ்சநேய சுவாமி ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்கள். குறிப்பாக நாமக்கல், சேலம் மாவட்டத்தில் உள்ள நாமக்கல்லில் உள்ள பக்த ஆஞ்சநேய சுவாமியை வழிபடுங்கள். அப்படி இல்லை என்றால் சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி ஆலயத்திலே கோயில் கொண்டுள்ள அந்த பக்த ஆஞ்சநேய சுவாமி வழிபடுங்கள். அப்படி இல்லை என்றால் விழுப்புரம் மாவட்டத்திலே பஞ்சவடி ஆலயத்திற்கு சென்று பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமியை வழிபடுங்கள். பக்தர்களே, இத்தனை கலெக்ஷன் உங்களுக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா? ஏன் தெரியுமா? வாழ்க்கையில் நாம் எல்லாரும் நல்லா சுபிக்ஷமாக ஆனந்தத்தோட எந்த விதமான அல்களும் அல்லல்களும் இல்லாமல் எந்த விதமான அல்லல்களும் இல்லாமல் நாம் வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா. ஆகவே வசந்த் தொலைக்காட்சி மூலமாக இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களின் வழிபாடுகளை ஒன்றன் பின் ஒன்றாக சொல்வதன் மூலம் எனக்கு அத்தனை மகிழ்ச்சி. இதன் மூலமாக நீங்கள் குறிப்பெடுத்து கொண்டு இந்த வழிபாடுகளை செய்வதன் மூலம் அத்தனை ஆனந்தம், பேரானந்தம். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. போக வேண்டிய திருத்தலம் சேலம் நாமக்கல், நாகர்கோவில் சுசீந்திரம், விழுப்புரம் பஞ்சவடி. அப்படி சென்னையில் இருக்காங்க, சென்னையில் இருந்தீங்கன்னா பெருமாள் கோயிலில் ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது, அங்கே போய் வழிபடுங்க. அப்படி இல்லை என்றால் சென்னையிலே நங்கைநல்லூரிலே விஸ்வரூப ஆஞ்சநேய சுவாமியாக முப்பத்தி இரண்டு அடி உயரத்தோடு பக்த ஆஞ்சநேய சுவாமியாக நமக்கெல்லாம் காட்சி தருகிறார். ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். அதே போன்று புத பகவானை மறவாமல் வழிபடுங்கள். கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயாது.
சொல்லின் செல்வன் ஹனுமன், அதே போன்று புதன் வாக்கின் அதிபதி. ஆகவே நவக்கிரக அதிபதியான புத பகவானையும் இஷ்ட தெய்வத்தினாக விளங்கும் ஆஞ்சநேய சுவாமியும் மறவாமல் வழிபடுங்கள். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய மேன்மையை அடைவார்கள். இதில் ஒரு விஷயம் இருக்குங்க, ஆண் மூலம் அரசாளும். மூல நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகள் அரசாழ்வார் என்று பழமொழி இருக்கிறது. ஆகவே நல்ல பிரார்த்தனைகளை மேற்கொண்டு இறைவனிடம் அடைக்கலமாகிக் கொண்டு நீங்கள் நல்ல வாழ்வினை வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா. அடுத்ததாக பூராடம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருவானைக்காவலில் உள்ள அகிலாண்டேஸ்வரியோடு ஆலயம் கொண்டுள்ள என் அப்பன் ஈசன் ஜம்புகேஸ்வரர். ஜம்புகேஸ்வரநாதரை வணங்குங்கள். சோமவாரத்திலே சிவபெருமான் தான் பூராட நட்சத்திரத்துக்குரிய இஷ்ட தெய்வம் சிவபெருமான். நான் ஏன் பர்டிகுலராக சொல்றேன்னா, நீங்கள் போக வேண்டிய திருத்தலம் திருவானைக்காவல். அகிலாண்டேஸ்வரியோடு ஸ்ரீரங்கத்திலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர், திருச்சியிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அகிலாண்டேஸ்வரியுடன் ஆலயம் கொண்டுள்ள ஜம்புகேஸ்வரரை வழிபடுங்கள். ஒரு திங்கட்கிழமை செல்லுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷங்க. தயவு செஞ்சு நீங்கள் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமானாக விளங்கி கொண்டிருக்கும் பஞ்சலிங்கத்தில் ஒருவரான நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த பஞ்சபூதங்களிலே நீரின் வடிவமாக காட்சி தரும் ஜம்புகேஸ்வரரை வணங்குங்கள். பிரதோஷ காலத்தில் வழிபட்டால் அத்தனை விசேஷம். அதே போன்று உங்களுடைய நட்சத்திரத்தின் நவக்கிரக அதிபதி யார் என்றால் சுக்கிரன். ஆஹா, சுக்கிரமூர்த்தி சுபமிக ஈவாய், வக்கிரமின்றி வரமிகத் தருவாய், வெள்ளி சுக்கிர வெத்தக வேந்தி அள்ளி கொடுப்பாய் அடியார்களை. இங்கே இன்னொரு ட்விஸ்ட் பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு கடவுள் உங்களுக்கு வச்சு கொடுத்த ஒரு ரூட் பாருங்க. அதாவது பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய நவகிரக அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரனுடைய இஷ்ட தெய்வம் யார் தெரியுமா? ரங்கநாத சுவாமி. ஆகவே நீங்கள் திருவானைக்காவல் சென்று அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரரை வழிபடும் பொழுது ஸ்ரீரங்கத்திற்கு சென்று ரங்கநாத பெருமானையும் வணங்குங்கள். உங்களுக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். அதே போன்று வெள்ளிக்கிழமை அன்று சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சுக்கிர பகவானுக்கு பிரீத்தி செய்யுங்கள். அதே போன்று நான் எங்கெல்லாம் சிவபெருமான் ஆலயத்திற்கு போக சொன்னனோ இஷ்ட தெய்வம் அங்கெல்லாமே நவகிரகம் இருக்குது. நீங்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தின் இஷ்ட தெய்வத்துக்கு பிரார்த்தனை செய்யும் பொழுது கூடவே நவக்கிரக அதிபதிக்கும் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டு பலன் இல்லைங்க, ஓராயிரம் பலன்கள் வந்து சேரும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் ஜம்புகேஸ்வரர். நீங்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புகேஸ்வரர். நீங்கள் போக வேண்டிய நவக்கிரக அதிபதியின் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரனுடைய ஸ்தலம் என்னன்னா ஸ்ரீரங்கம். ரங்கநாத சுவாமியும் வழிபடுங்கள். சுக்கிரமூர்த்தி கஞ்சனூரிலே சென்று சுக்கிர பகவானையும் வழிபடுங்கள். வாழ்க்கை மேலும் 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 சிறக்கும். அடுத்ததாக உத்திராடம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் இஷ்ட தெய்வம் என்னுடைய நான் என்றென்றும் வணங்கும் எனக்கு சகல நலங்களை தரும் என் இஷ்ட தெய்வமான கற்பக விநாயகர். பிள்ளையார் பட்டியில் உறையும் தன் கையிலே சிவலிங்கத்தை வைத்து தினமும் பூஜித்து ஆராய்த்து கொண்டிருக்கும் குடைவரை கோவில் ஒரே கல்லில் எழுந்த கற்பக விநாயகர் பெருமான் தான் உங்களுக்கு இஷ்ட தெய்வம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவரும் நீங்கள் கணபதியின் மூல மந்திரத்தை, அதாவது ஓம் ஸ்ரீம் கம் கணபதையே நம, பதினோரு முறை இதை தியானம் செய்யுங்கள். விநாயகப் பெருமான் தடைகளை நீக்கி நம்முடைய இடையூறுகளை எல்லாத்தையும் தகர்க்கக்கூடியவர். அதாவது ரிமூவர் ஆஃப் ஆப்ஸ்டகல் விக்னேஸ்வரா, விக்னங்கள் தீர்க்கும் விக்னேஸ்வரன். விக்னே விக்னம்னா தடைகள், அந்த தடைகளை தகர்த்தெறியும் தெய்வம் நம்முடைய விக்னேஸ்வர பெருமான். ஆகவே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை குளித்துவிட்டு விநாயகப் பெருமான் ஆலயத்திற்கு சென்று, பிள்ளையார்பட்டி போ போக முடியல, நேரம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் வீட்டிலே இருக்கிற பக்கத்தில் இருக்கிற நல்ல பிள்ளையார் கோயிலுக்கு போய் அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுங்கள். ஏன்னா அருகம்புல்லுக்கு ஒரு மகிமையே கிடையாதுங்க, அற்புதமான சக்தி வாய்ந்தது. பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்சமானது அருகம்புல். அந்த அருகம்புல் மாலையை சாற்றி ஞாயிற்றுக்கிழமை மறவாமல் விநாயகப் பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். உங்களுடைய உத்திராட நட்சத்திரத்தின் நவகிரக அதிபதி யாருன்னா சூரியன். இதுவும் பாருங்க, உங்களுக்கு ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. ஞாயிற்றுக்கிழமை விநாயகப் பெருமானை கும்பிடுறீங்க, அப்படியே சூரிய பகவானையும் கும்பிடுறீங்க அழகா. நவக்கிரகங்களில் முதன்மை நாயகனாக வலம் வரும் சூரிய பகவான் சீலமாய் வாழ சீரருள் புரியும் ஞாலம் புகழும் ஞாயிறே போற்றி, சூர்யா போற்றி, சுதந்திரா போற்றி, வீரியா போற்றி, வினைகள் களைவாய் என்று சூரிய பகவானை வணங்குங்கள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் போக வேண்டிய தலம் பிள்ளையார்பட்டியில் ஆலயம் கொண்டுள்ள காரைக்குள்ளேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருங்க. பிள்ளையார்பட்டி சென்று அற்புதமான அபிஷேக அலங்கார ஆராதனைகளை மேற்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் தடைகளை தகர்த்தெறிந்து நல்ல உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். அதே போன்று உங்களுடைய நவகிரக அதிபதியான சூரியன் மிகப்பெரிய பேறுகளையும் பதவிகளையும் தருபவர். எப்படி லிங்க் பாருங்கள் விநாயகருக்கு அவருக்கும். ஸோ அற்புதமான ஞாயிற்றுக்கிழமை, ஆஃபீஸே கிடையாது, உங்களுக்கு ஃப்ரீ டே. ஜம்முன்னு கார் எடுங்க, இல்லை பஸ்ஸை பிடிங்க, இல்லை ட்ரெயினை பிடிங்க, போய் பிள்ளையார்பட்டியில் போய் போங்க, பிரார்த்தனையை முடிங்க, வாங்க, வெற்றியோடு உங்களுடைய வாழ்க்கையை தொடங்குங்க. இதுதான் இந்த ஆறு நட்சத்திரம் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். பக்தர்களே, இதில் ஒரு முக்கியமான சூக்ஷ்மம் திருப்பி சொல்கிறேன். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று மறவாமல் ஒரு மூன்று பேருக்கு அன்னதானம் கொடுங்கள். நான் ஏன் டெய்லி இதை சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து நடுவில் இருந்து இந்த ப்ரோக்ராமை பார்த்தீங்கன்னா நான் சொன்னது உங்களுக்கு தெரியாது. இந்த அன்னதானம் மேற்கொள்ள மூணு பேருக்கு நீங்கள் ஒரு மூணு இட்லி நாலு இட்லி வாங்கி கொடுக்க உங்களுடைய நட்சத்திர தேவதை மனம் கனிந்து மனம் குளிர்ந்து ஒருவருடைய பசியை நீங்கள் ஆற்றும் பொழுது அந்த தேவதை மனம் குளிர்ந்து நமக்கெல்லாம் ஆசியை கொடுப்பாள். அதுதான் முக்கியம். வழிபாடுகள் செய்வது பெரிய விஷயம் அல்ல. மற்றவர் மனம் குளிர்ந்து மற்றவர் சந்தோஷப்படுத்தி அந்த சந்தோஷத்தை நாம் காணும் பொழுதுதான் இறைவனும் ஆஹா இவன் சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு வாழ்கிறான், ஸோ இவனுக்கு அந்த கஷ்டத்தை நமக்கு அளிக்கக்கூடாது. அப்படியே கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை தாங்கும் மனோதைரியத்தையும் அந்த கஷ்டத்தை எதிர்கொள்ளும் பக்குவத்தையும் அவனுக்கு அளிக்க வேண்டும். ஏங்க இன்றைக்கி தற்கொலை நடக்குது நிறைய இடத்துல? சொல்லுங்கள் பார்க்கலாம். அவங்களால அதை வந்து ஓவர் கம் பண்ண முடியாது. அந்த டிப்ரெஷனில் போய் மாட்டிப்பாங்க. அதில் தான் பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது டப்புன்னு அந்த டிசிஷன் எடுத்துடுறாங்க. அதுவும் விதிப்படி தான் நடக்கும். அது வந்து கர்ம வினை தான். நீங்கள் இப்படி தான் டெத்து உங்களுக்கு இருக்குன்னா அதை ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் இந்த மாதிரி குழப்பங்கள் மனதிலே வரும்பொழுது, இந்த மாதிரி வழிபாடுகளை மேற்கொள்ளும் பொழுது மனம் சீரான நிலையில் சென்று ஒரு நல்லதோ கெட்டதோ ஒரு முடிவினை எடுக்க உங்களுக்கு ஆயத்தமாக ஒரு கிடைக்கும் ஒரு ஆயுதம்தான் இந்த வழிபாடுகள். அதனால தான் நட்சத்திர வழிபாடில் இந்த வாரம் பார்த்தோம், எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பாருங்கள். இவ்வளோ விஷயங்கள் வந்து நம்முடைய ஆன்றோர்களும் நம்முடைய பெரியவர்களும் மகான்களும் விட்டு சென்றிருக்கிறார்கள். இதுக்கு மேலே என்னங்க அவன லைஃப்பில் நமக்கு திருப்பி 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 எப்படி போட்டாலும் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மேத்தமெட்டிக்ஸ் மாதிரி தான் அது. Sine theta cos theta tan theta என்று எப்படி அல்ஜிப்ரால வந்து நம்ம சொல்யூஷனை கரெக்டாக கொண்டு வந்து முடிக்கிறோமோ அந்த மாதிரி நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு, ஒரு தீர்வு இந்த வழிபாடுகள் மூலமாக, ஜென்ம நட்சத்திரம் மூலமாக கிடைக்கிறது, அந்தந்த கிழமை மூலமாக கிடைக்கிறது, நம்மளுடைய ராசி பிரகாரம் கிடைக்கிறது, நம்மளுடைய தசாபக்தி மூலமாக கிடைக்கிறது, நம்மளுடைய புக்திகள் மூலமாக நாம் செய்யும் கர்ம பலன்களுக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கை விதிக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த வழிபாடுகள், இஷ்ட தெய்வத்திற்கு செய்யும் வழிபாடுகள், நவக்கிரக அதிபதிக்கு செய்யும் வழிபாடுகள், பதினெட்டு சித்தர்களுக்கும் குருமார்களுக்கு செய்யும் வழிபாடுகள், முக்கியமாக தாய் தந்தையை ஆராதிக்கும் வழிபாடு. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம். நீங்கள் என்ன வேணா படுங்க, அம்மா அப்பாவை மதிக்கலைன்னா இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு வேலைக்காது. நமக்கு உயிர் கொடுத்த அந்த இரண்டு தெய்வங்களை இருக்கும் பொழுது அவர்கள் சொல்படி கேட்டு அவர்களை ஆராதிக்க வேண்டும். ஒரு கணமும் என் நேரமும் அவர்களை மறக்காமல் அவர்களை நீங்கள் காயப்படுத்தவே கூடாது. அப்பேற்பட்ட அந்த இரண்டு ஜீவன்களை நீங்கள் காயப்படுத்தினால் ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் நமக்கு மன்னிப்பே கிடையாது.
அதனால்தான் தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படி என்று புலவர்கள் பாடினார்கள். அம்மா மிஞ்சிய கோயிலே இல்லை, நான் கோயிலுக்கே போகல, அம்மாவை நமஸ்காரம் பண்ணால் போதும், அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி உலகத்திலே கிடையாது. அதே போன்று அப்பம் பேச்சை கேட்காதவன் என்றைக்கும் வாழ்க்கையில் உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாது. அதே போல் அப்பன் பேச்சை கேட்டவன் வாழ்க்கையில் வெற்றியை மட்டுமே அடைந்திருக்கிறான் என்பது பொருள். எங்கேன்னு இதெல்லாம் பழமொழி இல்லை, வாழ்ந்து பார்த்து அனுபவித்து சொல்லப்பட்ட பொன்மொழிகள் இதெல்லாம். ஆகவே இந்த நட்சத்திரங்களுக்குரிய வழிபாடுகளை அழகாக மேற்கொண்டு உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விநாயகப் பெருமானை வழிபடுங்கள். உங்களுடைய நவக்கிரக அதிபதியான சூரிய பகவானை வழிபடுங்கள். வெற்றி நமதே என்று அழகாக நடைபோடுங்கள். வாழ்க்கையிலே எல்லாம் நல்லபடியாக இருக்கட்டும், என்றும் இறையருள் என்று அன்புடன் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நாளை இறுதியாக மற்றுமொரு ஆறு நட்சத்திரங்களை பார்த்து இந்த வாரம் வெற்றிகரமாக இந்த நட்சத்திர வழிபாட்டினை முடிப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபிமான அன்புடன் Veeramani Kannan. இது Bhakthi neram.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.